தமிழக ஆளுநர் ரவியை கண்டித்து நாகையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் பங்கேற்றனர். தமிழக சட்டப்பேரவையில் ஆளுநர் ஆர் என் ரவி தனது உரையை வாசிக்காமல் வெளியேறியதை கண்டித்தும், தமிழ்த்தாய் வாழ்த்தை புறக்கணித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தமிழகத்தின் மாவட்ட தலைநகரங்களில் திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக நாகப்பட்டினம் அவுரி திடலில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் கௌதமன் உள்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் கலந்து கொண்டு ஆளுநர் ரவியை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பினர்.
தமிழர்களின் அடையாளங்களை தமிழர்களின் அடையாளங்களை அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே.
இதேபோல் ராமநாதபுரம் மாவட்ட திமுக சார்பில் பட்டணம் காத்தான் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் சத்தியமூர்த்தி உள்பட திரளானோர் கலந்து கொண்டனர்.
தமிழர்களின் எதிரியே வெளியேறு, வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு.
தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து குமரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் நாகர்கோவில் தலைமை அஞ்சல் நிலையம் முன்பு மேயர் மகேஷ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்பொழுது தமிழ்த்தாய் வாழ்த்தை தொடர்ந்து அவமதித்து வரும் ஆளுநர் ரவி தமிழகத்தை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் என முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இந்த நூற்றுக்கணக்கான திமுகவினர் பங்கேற்றனர்.
சட்டமன்றத்தை அவமதிக்கும் சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ, ஆளுநரே தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ.
புதுக்கோட்டையில் வடக்கு மற்றும் தெற்கு மாட மாவட்ட திமுக சார்பில் திலகர் திடலில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கைகளில் பதாகைகளுடன் ஆளுநருக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும்
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும்
ஆளுநரே வெளியேறு,
ஆளுநரே வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும்
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும் ஆளுநரே வெளியேறு.
ஆளுநரே வெளியேறு,
திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மத்திய மற்றும் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி, மாநகர செயலாளர் மேயர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக ஆளுநரை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. திருச்சி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் மார்க்டைம் ராமகிருஷ்ண பாலம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்பொழுது தமிழ்நாட்டையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் தொடர்ந்து அவமதித்து வரும் ஆளுநரை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
மன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே, தமிழ்நாடு விட்டு ஓடிப்போ. அடிமை பழனிசாமியே ஒழியாதே, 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 ஆளுநர் ரவியை கண்டிக்காமல் கண்டிக்காதே.
வேலூர் அண்ணா கலையரங்கம் அருகே திமுக அவைத்தலைவர் முகமது சசி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட ஊராட்சி தலைவர் பாபு, மேயர் சுஜாதா, துணை மேயர் சுனில் உள்ளிட்ட சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆளுநரின் ஜனநாயக விரோத போக்கை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் திமுக தெற்கு மாவட்ட சார்பில் ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட அவைத்தலைவருமான ஜெயராமகிருஷ்ணன் உள்பட எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
வெளியேறு வெளியேறு, வெளியேறு. தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும் தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும் ஆளுநரே வெளியேறு. ஆளுநரே வெளியேறு.
பெரம்பலூரில் ஆளுநரின் முழு உருவ படத்திற்கு செருப்பு மாலை அணிவித்து திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர் ஜெகதீசன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட திமுக சார்பில் திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திமுக நிர்வாகிகள் உள்பட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.